නිවස වටේ ඉන්නේ වතු ප්‍රජාව.
என்னுடைய வீட்டை சுற்றி தோட்ட மக்கள் இருக்கின்றார்கள்.
මගේ ගෙදර ඉස්සරහට එනකොට කබරගල ඉඳන් පිටකන්ද ඇල්කඩුව වැවිලි සමාගම, අපේ ගෙදර වටේ අනිත් පැත්ත රාජ්‍ය වැවිලි සමාගම, වැවිලි සංස්ථාවේ ඉඩම් ටික.
என் வீட்டுக்கு முன்னால் கபரகலையிலிருந்து பிட்டகந்த, எல்கடுவ தோட்டங்கள் இருக்கின்றன. அதே நேரம் பெருந்தோட்ட கம்பெனிகள் காணிகள் காணப்படுகின்றன. இந்த தோட்ட தொழிலாளர்கள் எங்களுடைய சகோதரர்களைப் போல வாழுகின்ற ஒரு சூழலிலே
මේ වතු ශ්‍රමිකයෝ අපි සහෝදරයෝ වගේ ජීවත් වෙන වෙලාවක මට මොලේ අමාරුවක් නැහැ වතු ශ්‍රමිකයාට දෙන දීමනාව වැඩි කරනවට විරුද්ධ වෙන්න.
எனக்கு அந்த மக்களுக்கு எதிராக நான் பேசுவதற்கு எனக்கு எந்த தேவையும் இல்லை.
මම මගේ අත් දෙකම උස්සනවා.
அந்த கொடுப்பனவை அதிகரிப்பதற்கு நான் எதிர்ப்பதற்கு எந்த தேவையும் இல்லை.
මේක නීත්‍යානුකූලව දෙන්න පුළුවන් ක්‍රමයක් තියෙනවා නම් අපි ඒක හදන්න ඕනි.
இரண்டு கரங்களையும் நான் உயர்த்தி ஆதரிப்பேன். இது சட்ட ரீதியாக கொடுக்க முடிந்தால்.
මම ඔබතුමාලාට මතක් කරන්න ඕනි. මම වතු ශ්‍රමිකයාව අන්දවනවට විරුද්ධයි.
நான் தோட்ட தொழிலாளர்களை ஏமாற்றுவதை நான் எதிர்க்கின்றேன்.
වතු ශ්‍රමිකයාව හැමදාම අන්දවලා නොයෙකුත් බොරු පොරොන්දු දීලා ඒ අයව නොමග යවපු යුගය දැන් අපි අවසන් කරන්න ඕනි.
தோட்ட தொழிலாளர்களை எப்போதும் அவர்களை ஏமாற்றி பல்வேறு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து அவர்களை தவறாக வழிநடத்துகின்ற அந்த காலத்தை நாங்கள் முடி முடிவுக்கு கொண்டு வர வேண்டும்.
ඊයේ සන්ඩේ ටයිම්ස් පත්තරේ තියෙනවා මෙන්න මෙහෙම සියලුතුමනි රටේ වතු ශ්‍රමිකයෝ ඉන්නවා හාර ලක්ෂ අසූදාහක්.
நாட்டின் தோட்ட தொழிலாளர் நான்கு லட்சத்தி எண்பதினாயிரம் பேர் இருக்கின்றார்கள். லாபம் ஈட்டும் இருபத்தோரு நிறுவனங்களில் ஒரு லட்சத்தி ஒரு தொழிலாளர்கள் தான் பணியாற்றுகின்றார்கள்.
ලාභ ලබන වතු සමාගම් විසියක ඇතුලේ ඉන්නේ එක් ලක්ෂ එක්දාහයි. ඒකෙන් දවස් විසිපහ වැඩ කරන අය පනස්දාහට අඩුයි විසිදාහක් විතර.
அதில் ஒரு இருபத்தைந்து நாட்களும் வேலை செய்கின்றவர்கள் ஐம்பதினாயிரத்தை குறைவாக இருக்கின்றார்.
අපි විසිදාහයි කියලා හිතුවොත් හාර ලක්ෂ හැටදාහකට මේක හම්බ වෙන්නේ නැහැ.
இருபதினாயிரம் என்று பார்த்தால் நான்கு லட்சத்தி அறுபதினாயிரம் பேருக்கு இது கிடைப்பதில்லை. மந்த போசாக்கு இருக்கின்றது.
එහෙමනම් මන්ද පෝෂණය තියෙනවා, වහලේ සිදුරු වෙලා වැස්සට තහඩුව යටින් වතුර වැටෙනවා, ගෙදර පොළවේ උල්දිය දානවා.
கூரையில் தகடுகள் ஓட்டை விழுந்து மழையில் நீர் வழிகின்ற ஒரு அனுபவத்தை எல்லாம் நான் கண்டிருக்கின்றேன்.
ඒවා ඇහින් දැකපු අත්විඳපු කෙනෙක් මම.
அவர்களுக்கு இந்த இருபத்தி ஆயிரத்துக்குள்ள அவர்கள் இல்லை.
මේ විසිදාහ ඇතුලේ නැහැ. එහෙමනම් අපි සාධාරණය කරන්න ඕනි මේ සියලු දෙනාටම.
அப்படி என்றால் நாங்கள் நியாயப்படுத்த வேண்டும். இந்த எல்லோருக்கும் இதை சமத்துவமாக இதை கொடுக்க வேண்டும்.
සමානයන් වෙනස් කොට සැලකීම කියන එක මේක ඇතුලේ සිද්ධ වෙනවා.
இதிலே பாகுபாடு காட்டப்படுகின்றது.
ඒ නිසා තමයි මම කිව්වේ හැමෝටම දෙන්න පුළුවන් ක්‍රමයක් මේක තුල හදන්න කියලා.
அதனால் தான் நான் சொன்னேன், எல்லோருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு முறைமை ஒன்றை உருவாக்குங்கள் என்று நான் சொன்னேன்.
මේකට අත්සන් කරන වැවිලි අසංස් වැවිලි කටයුතු අමාත්‍යාංශයේ ලේකම්තුමා, ඒ වගේම අයවැය අධ්‍යක්ෂ ජෙනරාල්තුමා, වතු සමාගමේ ප්‍රධානීන් හිරේ යනවද නැද්ද?
இதற்கு கைச்சாத்துகின்ற பெருந்தோட்ட அமைச்சின் செயலாளர், அதே நேரம் வரவு செலவு திட்ட பணிப்பாளர் நாயகம், தோட்ட கம்பெனிகளின் பிரதானிகள் சிறைக்கு செல்வார்களா இல்லையா?
දැන් එහෙම දේවල් සිද්ධ වෙලා තියෙනවා.
அப்படி சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றன.
එහෙම වෙනවද නැද්ද? ඔව්ද නෑද?
ஆமாம் இல்லையா?
හරි.
அப்படி இல்லை என்றால் கணக்காய்வாளர் தலைமை அதிபதி சொல்வாரானால் இதை நாங்கள் செலுத்தினால் கோப்குழு வெகநாயபுதியில் வந்து இந்த நிதி முகாமைத்துவ சட்டத்தை வைத்துக் கொண்டு தான் அவர் கேள்வி கேட்கின்றார்.
එහෙම වෙන්නේ නැත්නම් විගණකාධිපතිතුමා කියනවා නම් මේවා අපි ගෙවමු. කෝප් එකේ අපි දකිනවා විගණකාධිපතිතුමා හැමදාම ඇවිල්ලා මේ මූල්‍ය කළමනාකරණ පනත ඉස්සරහට අරන් තමයි මේ ප්‍රශ්න කරන්නේ. එතකොට එතුමාට අය මේ කෝප් එක ඇතුලේ කරන්න වැඩක් නැතුව යනවා.
அவருக்கு இந்த கோப் கூட்டத்தில் அவருக்கு செய்வதற்கு எதுவும் இல்லாமல் போய்விடும்.
මං අල්ලස් හා දූෂණ කොමිසමෙන් අහනවා මේක අල්ලස කියන වරද මේකේ වෙන්නේ නැද්ද?
நான் லஞ்ச ஆணைக்குழுவிடம் கேட்கின்றேன், இந்த லஞ்சம் லஞ்ச லஞ்சம் என்ற தவறு இடம்பெறவில்லையா?
හරි, වෙන්නේ නැහැ කියනවා නම් අපි ගෙවමු.
அப்படி இல்லை என்றால் நாங்கள் செலுத்துவோம். ஆயிரத்தி எழுநூறு அல்ல, இரண்டாயிரம் ரூபாயத்தை கொடுப்போம்.
එක්දාස් හත්සිය නෙවෙයි දෙදාහ. ආහට පමණක් දින විසිපහක විතරක් වැඩ කරන කම්කරුවන්ට පමණක් නෙවෙයි මේ වතු ශ්‍රමිකයෝ සියලුම දෙනාට මේක ගෙවන්නට සමගි ජන බලවේගයේ ඇතුළුව රෝහිණී විජේරත්නත් මේකට එකඟයි.
இருபத்தைந்து நாட்களுக்கு மாத்திரம் வேலை செய்கின்ற தொழிலாளர்களுக்கு மாத்திரமல்ல, இந்த எல்லா தோட்ட தொழிலாளர்களுக்கும் இது கொடு கொடுப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட ரோஹிணி விஜயரத்னவும் இதற்கு ஆதரவு தெரிவிக்கின்றார்.
ඔයගොල්ලෝ පෙළපාලි නෙවෙයි, පින්තූර පිච්චුවත් නෙවෙයි, මාව පාරෙන් මරලා දැම්මත් මේ අයට හොඳ ක්‍රමයක් ලැබෙනකන් මගේ සටන මම ගෙනියනවා.
நீங்கள் ஊர் ஊர்வலம் அல்ல, புகைப்படத்தை எரித்தாலும் என்னை வீதியில் இறக்கி கொன்று குவித்தாலும் அவர்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் வரை நான் என்னுடைய போராட்டத்தை முன்னெடுப்பேன்.
මගේ මතය වෙනුවෙන් මම පෙනී ඉන්නවා.